கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தவக்காலம் கைவிடுதலின் காலம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். 3 மணியளவில் இயேசு ஏலி ஏலி லெமா சபக்தானி, அதாவது என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். தந்தையே ஏன் என்னை கைவிட்டீர் எனும் இயேசுவின் கதறல் கல்வாரியின் அதிகபட்ச துயரம். நீர் விரும்பினால் இந்த துன்ப கிண்ணம் அகலட்டும் எனும் இயேசுவின் விண்ணப்பம் மீட்பின் அதிகபட்ச வழி. கலப்பையில் வைத்த கையை உதறிவிட்டு செல்பவர் இயேசு அல்ல. கடைசி வரை தொடரச் சொன்னவர் இடைவேளையில் இறங்கிச் செல்பவர் அல்ல. நீதியை அளிக்க வேண்டிய அரசு நிரபராதியை அழித்தது. இயேசு கைவிடப்பட்டார். உயிருக்குள் உயிராய் இருக்க வேண்டிய உறவு கரைந்து மறைந்தது. இயேசு கைவிடப்பட்டார். உம்மோடு இருப்போம், உம்மோடு இறப்போம் என்ற நட்பு ஒளிந்தது. இயேசு கைவிடப்பட்டார். கன நேரமும் கைவிடாத திரித்துவ உறவு மீட்பின் பயணத்துக்காய் ஒதுங்கியது. இயேசு கைவிடப்பட்டார். நீதியின் மேல் பசிதாகம் கொண்டவராய் இருக்கச் சொன்னார் இயேசு. போதனை கைவிட்டது. எத்தனையோ புதுமைகளின் பேரணியை நடத்தி காட்டிய இயேசுவை அதன் பயனாளிகளும் கைவிட்டனர். எருசலேமின் மேல் தாகம் கொண்ட இயேசுவை எருசலேம் கைவிட்டது. நாமும் இவர்களைப் போன்றல்லாமல் நம் பாவங்களை கைவிட்டு இயேசுவை கரம் பிடிப்போம், அவரோடே பயணிப்போம். அன்பு இறைவா, நாங்களும் இந்த தவக்காலத்திலே எங்கள் பாவ தீய வாழ்வை கைவிட்டு உம்மோடு இணைந்து பயணிக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.